தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தபடி தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் என தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் கோரிக்கை. சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் சார்பாக 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன் அவர்கள் தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் சீதாராமன் அவர்கள் பேசும்போது, தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தபடி உடனடியாக மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்கள் உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850 ரூபாய் வழங்கிட வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை நிவர்த்தி செய்து மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும். ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியத்திற்கான நலவாரியத்தை அமைத்திட வேண்டும்.
தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாமல் உள்ள நிலையில் 29/9/2024 அன்று கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவின்படி மாநிலம் முழுவதிலும் மாவட்ட தலைநகரங்களில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் இப்போ 24ஆம் தேதி 24/4/2025 சென்னையில் மாநிலம் தழுவிய அடையாள கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டதன் பயனாக இன்றைய தினம் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தை பொறுத்தமட்டில் புதிதாக நாங்கள் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த 21ஆம் ஆண்டில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோரிக்கைகளை எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். 70 அகவை முடித்த ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு நியாயமான ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அதேபோன்று மருத்துவ காப்பீடு திட்டத்தை முறையாக அனைவருக்கும் பலன் பெறத்தக்க வகையில் மாற்றி அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பு ஏற்று 4 ஆண்டுகள் முடிந்த நிலையிலும் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் இன்னமும் 30/4/2025 வரை தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்றது. அதேபோன்று 2026ஆம் ஆண்டு மீண்டும் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நிலை இருக்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்த்து ஈர்க்கும் வகையில் தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். அனைத்து நியாயமான கோரிக்கைகள் மேலும் சாதகமான ஆணைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் தமிழகம் முழுவதிலுமிருந்து ஓய்வூதியர்களும் குடும்ப ஓய்வூதியர்களும் இன்றைக்கு சென்னைக்கு வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையில் இன்னமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மீது பூரண நம்பிக்கையோடு இருக்கின்றோம். 30/4/2025க்குள் இந்த கோரிக்கைகளில் நியாயமான சாதகமான ஆணைகளை தமிழக முதல்வர் வழங்குவார்கள் என்பதை முழு நம்பிக்கையோடு இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பேர் கோ சீதாராமன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம். சந்திரபோஸ் மாநில துணைத் தலைவர், நம்முடைய ஜெயபாலன் மாநில துணைத் தலைவர், நம்முடைய ஜெகதீசன் மாநில துணை பொதுச் செயலாளர், வை ஆறுமுகம் மாநில துணைத் தலைவர் மற்றும் அனைத்து மாவட்ட மாநில நிர்வாகிகளும் உடன் இருக்கின்றார்கள்.
மேலும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தலைவர் த. அமிர்தகுமார் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கண்டன உரையாற்றினார். தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மருதை, மாநில பொருளாளர் காலிங்கராயன், சுரேந்திரன், பாண்டுரங்கன், வேலாயுதம், சிவனாண்டி, இமானுவேல் உள்ளிட்ட ஓய்வு பெற்ற நிர்வாகிகள், தலைவர்கள் கலந்து கொண்டனர்.